அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல இன்னைக்கு மகளிர் நீதிமன்றம் ஒரு கடுமையான தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதுல ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. தண்டனை என்னங்கிறது பின்னால் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது தண்டனை என்னவா வேணா இருக்கட்டும், இதுல நடந்தது என்ன? இன்றைக்கு சில கருத்துக்கள், இந்த தீர்ப்பு வந்த உடனே பல கருத்துக்கள் வந்திருக்கு. அதுல குறிப்பா முதல்வர் மாறுதட்டி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு உண்மையிலேயே முதல்வருக்கோ இல்ல அவர் சார்ந்த அந்த துறைக்கோ இந்த அரசுக்கோ தகுதி இருக்கா இதை மாறுதட்டிக்கிறதுக்கு அப்படிங்கிறத பத்தியும் எதிர்கட்சி தலைவர் இன்னும் மற்ற கட்சி தலைவர்கள்லாம் கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? உண்மையிலேயே இது தீர்ப்பு நீதியை வழங்கியிருக்கா இல்ல ஏற்கனவே இருந்த யார் அந்த சார் உட்பட பல கேள்விகளுக்கு பதில் தெரியாம இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல அண்ணா பல்கலைக்கழக வழக்குல தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. சிறப்பு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த நீதிக்கு துணை நின்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதுல நான் ஏற்கனவே சொன்னது போல முதல்வர் வந்து மாறுதட்டி இது வந்து 5 மாதத்தில் நீதியை பெற்று தந்திருக்கும் காவல்துறைக்கும் மாண்பமை நீதிமன்றத்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. சிரிப்பா இருக்கு. இவர் உண்மையிலேயே செய்தி தெரியுமா இல்லை தெரியாம இப்படி பேசுறாரா? எதனால இப்படி அறியாமையில இருக்கிறாருன்னே தெரியல. ஏன்னா இந்த வழக்கு முத முத வரது, இந்த சர்ஃபேஸ் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளியே வந்தது வந்து டிசம்பர் கடைசி தான், 2024 டிசம்பர் அந்த கடைசி காலகட்டம், கடைசி 2 வாரங்கள்ல வருதுன்னு வச்சுக்கோங்க. வந்த உடனே இவங்க சரியான நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு பிறகு சில கருத்துக்கள் வந்த பிறகு அவருக்கு அந்த ஞானசேகரன் கைது செய்யப்படுகிறார், பின்பு விடுவிக்கப்படுகிறார். அந்த புகார் அளித்த மாணவியின் பெயர், அவருடைய விவரங்கள் இதெல்லாம் வந்து வெளியிடப்படுது. அதுக்கு பிறகு மீண்டும் பல அழுத்தங்கள் எல்லா தரப்புலையும் அதெல்லாம் வந்த பிறகு இவர் கைது செய்யப்படுகிறார். இதுதான் நடந்தது. கைது செய்யப்பட்ட பிறகு உயர்நீதிமன்றம் அவங்களே முன் வந்து வழக்கு எடுத்து விசாரிக்கிறதுக்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கிறாங்க, SIT, special investigation team. அப்படி அமைச்சு தான் இந்த வழக்கு இப்போ 5 மாதத்துல முடிஞ்சிருக்குங்கிறது தான் எல்லாருக்கும் இந்த வழக்கை பத்தி அடிப்படை தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த அடிப்படை ஏன் முதல்வருக்கு தெரியல அப்படிங்கிறதான் நமக்கு புரியாத செய்தியா இருக்கு. இதுல மாறுதட்டிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவருடைய காவல்துறை சரியா வேலை செய்யல. அவருடைய காவல்துறைன்னு ஏன் சொல்றோம்னா, காவல்துறை அமைச்சராக இருப்பதும் இதே முதல்வர் மு.க. Stalin தான். அப்ப அவருடைய காவல்துறை அவர் கட்டுப்பாட்டின் கீழ் அவருடைய துறை ஒண்ணு சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி தான் இதை உயர்நீதிமன்றம் நேரடியாக உள்ள வந்து ஒரு தனி புலனாய்வு குழுவை அமைத்து இந்த விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு தண்டனை வரைக்கும் வந்திருக்கு. இப்ப தீர்ப்பு வந்திருக்கு, குற்றவாளின்னு அறிவிச்சிருக்கிறாங்க, மகிழ்ச்சி. அதுல முதல்வருக்கு இதை கொண்டாடுறதுக்கோ பாராட்டுறதுக்கோ எந்த அருகதையும் இல்லைங்கிறத சொல்லிக்கும்.
ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, பொள்ளாச்சி நடந்து 5-6 ஆண்டுகள் கடந்தாலும் இப்போ ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடி தான் அதோட தீர்ப்பு வந்துச்சு. இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்குன்னும் போது ஒரு வகையில ஒரு ஆறுதலா இருக்கு. ஆனா அந்த வழக்கு வந்த போது இந்த திமுக சார்புடைய எல்லாரும் பல கருத்துக்களை பேசினாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நக்கீரன் கோபால் என்னவோ அவர் தான் விசாரணை செய்தது போல எல்லா இடத்துலையும் உட்காந்து நேர்காணல் கொடுத்தாரு. அப்போ அந்த காணொலிகளை வெளிக்கொண்ட வந்த வரைக்கும் பல செய்திகளை செய்தது நக்கீரன். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அவங்களுக்கு பாராட்டுகளையும் எல்லாரும் தெரிவிச்சாங்க, அது அவங்களுக்கு தகும். ஆனா அதுல செய்தது போலவே வீரியமா இந்த ஞானசேகரன் சிக்கல்ல செஞ்சாங்களான்னா கிடையாது. தொடர்ச்சியா அதுல பல காணொலிகளை போட்டாரு, கண்ணை கசக்கிட்டு நின்னாரு நக்கீரன் கோபால் அவர்கள். இந்த வழக்குக்கு அந்த மாதிரி ஏன் தொடர்ச்சியா செய்யல அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி பொள்ளாச்சி வழக்கோட தீர்ப்பு வந்த போது, அது விசாரணை தொடங்கிய போதும் சரி, தீர்ப்பு வந்த போதும் சரி, தொடர்ச்சியா அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் அதுல குற்றம் சாட்டப்பட்டவர்கள்ன்ற மாதிரி நமக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உண்மை பெரும்பாலானவர்கள் அவங்க தான் அப்படி வச்சுக்கோமே. ஆனா முக்கியமான குற்றவாளியான அந்த திருநாவுக்கரசு அவர் Congress ஐ சேர்ந்தவர், பார் நாகராஜன் அதிமுகவை சேர்ந்தவர், அவர் தான் அடிதடி வழக்குலலாம் அதுல சிக்கினாரு. அதுல இன்னொரு ஒரு நபர் இருந்தாரு, அவர் திமுகவை சார்ந்தவர் தானே, அவர் தானே 8வது குற்றவாளி. ஏன் அவரை பத்தி யாருமே பேசலை இவங்க? அவர் திமுகவை சார்ந்தவராக இருந்து பிறகு திமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார். அப்ப இது நடக்கும்போது அதை பேசல. சரி, அது நடக்கும்போது இதோட நிறுத்தியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. அது ஒரு கட்சியோட இணைக்க முயற்சி பண்ணாங்க. அதுல 3 கட்சிகளாவது குறைந்தது 3லிருந்து 4 கட்சிகள் நேரடியாக கட்சியை சார்ந்தவர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. இதோட நிறுத்தாம பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் அதுல முக்கிய குற்றவாளி, இவர்களுக்கு நண்பராக இருந்திருக்கிறார், அவர் சீக்கிரம் மாட்டுவார் சிக்குவார் அப்படின்னு அப்பவும் சொன்னாங்க. இப்ப தீர்ப்பு வந்த பிறகும் இதுல அவர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு திமுகவை சார்ந்த பல பேர் பேசினதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி பேசினவங்க இந்த வழக்குக்கு தீர்ப்பு வந்து ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லும் போது யாருமே இந்த மாதிரி எந்த கேள்வியுமே எழுப்பல. அதுல அவங்க வந்து ஒரு நெட்வொர்க்கா இருந்து அந்த பெண்களை அவங்க ஈர்த்து, அதுக்கு பிறகு ஒருத்தன் ஈர்த்து, அதுக்கு பிறகு எல்லாரும் பகிர்ந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத, அப்புறம் நிறைய துன்புறுத்துறாங்க, இதெல்லாம் நடந்ததுன்றதான் அதுல குற்றச்செயல். இதுல என்னன்னா, இவன் அவங்கள வற்புறுத்தி வன்புணர்வு செய்து அதை காணொலிகள் எடுத்து அதுக்கு பிறகு அவங்கள வந்து அந்த காணொலிகளை காட்டி மிரட்டி மற்றவர்களுக்கு படைத்தான் அப்படிங்கிறதான் இவன் மேல, ஞானசேகரன் மேல இருக்கிற குற்றச்சாட்டு. அப்படி யாருக்கு படைத்தான் அப்படிங்கிறத அவன் போன்ல யாருக்கோ பேசினான், சார்னு பேசினான். யார் அந்த சார்? அது அண்ணா பல்கலைக்கழகத்துல பணிபுரிகிற ஏதாவது சாரா, அல்லது அரசு சார்புல இருக்கிற ஏதாவது சாரா? ஏன்னா இந்த ஞானசேகரன்ற நபர் வந்து மா சுப்பிரமணியத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதா காட்சிகள் புகைப்படங்கள்லாம் வெளியே வந்திருக்கு, பார்த்திருக்கோம். Udayanidhi யோட படங்கள் எடுத்து அதையும் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கிறாரு, பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவர் யாருக்கு படைத்தார் அப்படிங்கிற கேள்வி. அதுல எப்படி பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகனோட இந்த நபர்கள் தொடர்புடையவர்கள் அப்படின்னு இந்த திமுக சார்ந்த நபர்கள் பேசினாங்களோ, நக்கீரன் கோபால் உட்பட எல்லாரும் பேசினாங்களோ, இதுலையும் இவர் தொடர்புடைய இந்த நபர்கள் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு ஐயத்தை கூட யாருமே எழுப்பலைங்கிறது தான் இதுல முக்கியம் நம்ம பார்க்க வேண்டிய செய்தியா இருக்கு.
இதை தாண்டி நீங்க இதுக்கு கூட ஆதாரம் இல்லை, இப்படிலாம் உட்காந்து மீடியா ட்ரையல் செய்யக்கூடாது அப்படின்னா சரி, நம்மளும் ஏற்கிறோம். ட்ரையல் சரியா நடக்கணும் தான் நம்ம சொல்றோம். விசாரணை சரியா நடந்திருக்கணும், அதுல சரியான உண்மைகள் வெளியே வந்திருக்கணும். ஒரு நபர் எப்படிங்க இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்செயலை செய்ய முடியும்? அங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அவன் எளிமையா போயிட்டு வந்திருக்கான்னு சொல்றாங்க. அவன் வீட்டுக்கு வந்து மா சுப்பிரமணியம் ஒரு மூத்த அமைச்சர், அவர் உட்கார்ந்து அவரோட கட்டில்ல உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுற புகைப்படங்கள் வெளியே வருது. அப்ப அவ்வளவு நெருக்கமா இருந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. அதை பயன்படுத்தி தான் அவன் கல்லூரிக்குள்ள நுழையிறான்னு வச்சுக்கோ, பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழையிறான்னா அப்போ அதை பயன்படுத்தி நுழைந்ததற்காக அவர்கள் மீது இந்த குற்றச்செயலில் ஏதோ ஒரு பங்கு இருக்குன்னு அவங்கள விசாரிச்சிருக்கணும். விசாரிச்சாங்களா? இல்லை. சரி, நுழையிறான்னா அவன் நேரா நுழைஞ்சிட முடியாது. அங்க எப்படி காவலாளி ஒருத்தர் இருப்பார், வாட்ச்மேன் இருக்கார்ல, அவரை தாண்டி தானே அவன் போயிருக்கணும். அப்ப வாட்ச்மேன் கட்டாயம் இதுல ஏதோ ஒரு வகையில இந்த குற்றச்செயல்ல ஒரு உடந்தையா இருந்திருக்கிறார் அப்படின்னா அவரை விசாரித்து அவர் மேலும் ஏதோ ஒரு வகையில் இவன் வந்து பெரிய குற்றம் செஞ்சிருக்கிறான்னா இவனுக்கு குற்றத்திற்கான பெரிய தண்டனைனா அவனை உள்ள விட்டு அந்த குற்றம் நடப்பதற்கு காரணமாக இருந்த குறைந்தபட்சம் நான் சொல்றது காவலாளி வாட்ச்மேன், அவருக்கு பெரிய பங்கு இருக்கும் நாம நினைக்கல. ஆனா உள்ள விட்டுருக்கிறார்ல, எத்தனை முறை விட்டுருக்கிறார், அவர் விட்டதுனால எத்தனை பெண்களிடம் இவன் இதை செஞ்சிருக்கிறான். அப்போ அது ஒரு குற்றச்செயல் தான். அந்த குற்றச்செயலுக்கும் அல்லது இந்த குற்றச்செயலுக்கு உடந்தையாக இருந்ததற்காக அந்த காவலாளி மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் தாண்டி சிசிடிவின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அதை கண்காணிக்கிறாங்க. அப்போ அந்த சிசிடிவியை கண்காணிக்கிறவர் இப்படி ஒரு நபர் வராரு, இந்த இடத்துக்கு போறாரு, அந்த இடத்துல வந்து சிசிடிவி இல்லைனாலும் போறாரு வராரு அப்படின்னா அப்ப அதை கண்காணிச்சிருக்கணும். அங்கிருந்து ஒரு பையனை இவன் அடிச்சு திரத்தி விட்டுருக்கான் அப்படின்னா அடிச்சு திரத்தி விடப்பட்ட பையன் போயிருப்பான். அவனும் அந்த பொண்ணும் போறாங்க, அதுக்கு பிறகு அந்த பையனை இவன் திரத்தி விட்டுட்டு இவன் போயிருக்கான், அப்புறம் இவன் அந்த பொண்ணோட இருந்திருக்கான்னா இதை சிசிடிவில எங்கேயாவது ஏதாவது கேப்சர் பண்ணிருக்கோம்ல. அப்ப அந்த காட்சிகளை பார்த்து அதுக்கு அதை வந்து கண்காணிக்கிறதுக்குன்னு ஆட்கள் இருந்திருப்பாங்கல்ல, அதன் மேல் நடவடிக்கை அவர்கள் எடுக்காமல் இருந்தது ஏன்? அவங்களோட நிர்வாகத்துக்கு அந்த செய்தியை கொண்டு போகாமல் இருந்தது ஏன்? அல்லது கொண்டு போய் நிர்வாகம் செய்யவில்லைன்னா, கொண்டு போகலைன்னா இவங்க குற்றச்செயல், இவங்க வந்து இவனுக்கு உடந்தையா இருந்திருக்கிறாங்க. அப்படி இவங்க வந்து அந்த இந்த இந்த செயலை வந்து கொண்டு போயிருக்கிறாங்க நிர்வாகத்துக்கு, நிர்வாகம் அதை மூடி மறைத்தது அப்படின்னா நிர்வாகமும் விசாரிக்கப்பட்டு நிர்வாகத்தின் மீதும் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஏன் எடுக்கல? நான் கேட்கறது குறைந்தபட்சம் அந்த யார் அந்த சாருக்கு நமக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் தெரியலனாலும் இதை ஒட்டி இருக்கிற இந்த குற்றச்செயல் உறுதியாகுதுன்னா அவன் போயிருக்கான், செஞ்சிருக்கிறான், அதுக்கான குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கு, 11 வழக்குகளில் அவன் மேல இப்ப வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, குற்றவாளின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த குற்றத்தை அவன் ஒரே நபராக செய்திருக்கவே முடியாது. அதற்கு ஒரு குழுவாக அவர்கள் ஏதோ ஒரு வகையில யார் யாரோ அவனுக்கு உடந்தையாக இருந்திருக்கணும். அந்த உடந்தையாக இருந்தவர்களுக்கு தீர்ப்பு என்ன, தண்டனை என்ன அப்படிங்கிறது தான் தெரியாத, விடை தெரியாத கேள்வியா இங்க நம்ம முன்னாடி இன்னைக்கு இருக்கு. இப்ப இதை எதிர்த்து வந்து Edappadi பழனிசாமி உடனே ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அவர் ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, சில கேள்விகளை முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பா அவரும் இந்த யார் இந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியல அப்படிங்கிறத முன் வச்சு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போல பாஜகவை சேர்ந்தவர்களும் செஞ்சிருக்காங்க. இதுல விஜய் வேற இப்ப வந்து ஒரு ட்வீட் போட்டு என்ன சொல்றாருன்னா, நடவடிக்கை எடுக்கப்படலை, சரியான நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நாங்களும் எல்லா எதிர்கட்சிகள்லாம் பேசினாங்கன்றத சுட்டி காமிச்சிருக்கிறாரு. சொல்லிட்டு நிறைய கட்சிகள் போராட்டங்கள்லாம் செய்தாங்க. நாங்களும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆளுநரை சந்தித்து இதுல சரியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உதவுங்கன்னு அவர்கிட்ட வலியுறுத்திட்டு வந்தோம்னு சொல்லி பேசியிருக்கிறார். இப்ப நமக்கு என்ன கேள்வினா, இப்ப நம்ம ஏற்கனவே இந்த வழக்கை பத்தி பேசணும், நடந்தது என்ன, எப்படி முதல்வர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை அவங்களோட நிர்வாக தோல்விதான் எதுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இதை விஜய் கொண்டு வந்து பேசும்போது ஆளுநர்கிட்ட போய் பேசணும் அப்படிங்கிறாரு. இவங்க வந்து திராவிடத்தையும் ஏத்துக்கிறார், தமிழ் தேசியத்தையும் ஏத்துக்கிறார், இப்படி எல்லாத்தையும் ஏத்துக்கிற நபரு திராவிடம்னு பேசினா அவங்க வந்து குறைந்த அளவு, அவங்க வந்து செயல்பாட்டுல எதுவுமே இல்லைனாலும் ஒரு உதட்டளவுலையாவது அவங்க வந்து மாநில சுயாட்சின்லாம் பேசுவாங்க. அப்ப அந்த மாநில சுயாட்சி திராவிடமும் இவரோட கொள்கைனா அந்த மாநில சுயாட்சி இவரோட கொள்கையா இல்லையா? தமிழ் தேசியம்னா அது மாநில சுயாட்சின்னு கூட இல்லை, அதையும் தூய்மைப்படுத்தி தன்னாட்சினோ அதை கட்டாயம் நிறுவுவோம்னு பேசுறது தான் தமிழ் தேசியம். அப்ப இவர் வந்து தமிழ் தேசியம் கொள்கையாக இருந்தாலும் சரி, திராவிடம் இவருக்கு கொள்கையாக இருந்தாலும் சரி, ஆளுநர் கிட்ட போயிட்டு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லாமா? அது சரியான நடவடிக்கையா? ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதுக்கு அப்படின்னு கேட்டாரு அண்ணா. அந்த அண்ணாவை ஏத்துக்கிறாரு விஜய். அவருடைய அந்த கொள்கை ஒரு காணொலி வெளியிட்ட போது அதுல அண்ணாவுடைய படங்களையும் போட்டிருந்தாங்க. அப்படின்னா அண்ணாவை ஏத்துக்கிறாரு தான். அவர் அண்ணாவை எதிர்த்து எந்த இடத்துலையும் பேசினதில்லை. அப்படின்னா அந்த அண்ணாவின் மாநில சுயாட்சி கொள்கை இவருக்கு இருக்கா இல்லையா? இருக்குன்னா இவர் எதுக்காக ஆளுநர்கிட்ட போனார்? ஆளுநர்கிட்ட போறாருன்னா அரசை ஆளுநருக்கு கீழே இருப்பது போல இவர் பார்க்கிறாருன்னு தான் பொருள். அப்ப ஆளுநருக்கு கீழே இருக்கிற ஒரு பொறுப்புக்கு வரணும் தான் நீங்க துடிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை நம்ம விஜய்க்கும் கேட்க வேண்டியிருக்கு. இதுல என்னன்னா, ஆளுநருங்கிற பதவி வேணாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இருக்கிறாரு, இருக்கிற வரைக்கும் வேற வழி இல்லை, அவர் இருந்து அவர் செய்ய வேண்டிய செயல்களை செய்யட்டும்னு பாக்குறோம். அதுல அவருக்கு இல்லாத பொறுப்புகளை கொண்டு போய் இங்க சட்டம் ஒழுங்குங்கிறது மாநில அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. சரியா செய்யலைன்னா சரியா செய்யுங்கன்னு சொல்றோம். இங்க இருக்கிற அரசுகளே வந்து சிபிஐக்கு கொடுக்குறோம் ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லும் போது அது இவங்களோட நிர்வாக தோல்வின்னு சொல்றோம். இப்போ Stalin கீழே காவல்துறை இருக்கு, Edappadi கீழே முன்னாடி காவல்துறை இருந்துச்சுன்னா நீங்க ஒரு வழக்கை சிபிஐக்கு ஒப்படைக்கிறோம்னா அது உங்களோட தோல்வி. உங்களால சரியா உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற காவல்துறை அதுல இருக்கிற பல பிரிவுகளால சரியாக விசாரணை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நாங்க சிபிஐக்கு ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறதா நீங்க சொல்றீங்க. நடுநிலையாக விசாரணைகள் நடக்காது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையின்மை, ஒரு குறைபாடுனாலதான் நீங்க சிபிஐ கிட்ட கொடுக்குறேன்னு சொல்றீங்கன்றதுதான் இங்க வைக்கப்படுற குற்றச்சாட்டு. உங்க மாநில சுயாட்சியை நீங்கள் இழக்கிறீர்கள் சிபிஐக்கு கொடுக்கும் போதுங்கிறதான் இவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் கொள்கைன்னு பேசிட்டு அவங்க கொள்கையை சரியா பின்பற்றலன்னு தான் இவரு கொள்கையை தூக்கிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க. அப்படி வரீங்கன்னா அந்த கொள்கையில உங்களுக்கு ஏதாவது புரிதல் இருந்தா இப்படி செய்வீங்களா? ஆளுநர்கிட்ட போய் கொடுக்கலாமா? அதனால நம்ம சொல்றது என்னன்னா, அடிப்படையில திமுக எதையும் சரியா செய்யாதுன்னு நமக்கு தெரியும். இப்படிதான் வாய் சவடால் மட்டும் பேசிட்டு இந்த மாதிரி கேவலமான நிர்வாகத்தை கொடுப்பாங்கன்றது தெரியும். அதிமுகவுக்கு அந்த திறனே இல்லாதனால்தான் திமுக இன்று வரை மீண்டும் மீண்டும் வர முடிஞ்சிருக்குங்கிறது தான் செய்தி. இவங்க ரெண்டு பேருக்குமே கொள்கை பிடிப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணு கிடையாது. பாஜக Congress நமக்கு எப்பவுமே இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சிகள் தான். அதனால இதெல்லாம் தேவையில்லைன்னா விஜய் வரும்போது அவரும் இவர்கள் எப்படி செயல்பட்டார்களோ, இவங்க ரெண்டு பேரும் வந்து மாநில சுயாட்சி தன்னாட்சின்னு பேசிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைனா ஆளுநர்கிட்ட போய் நிற்பாங்க. அதே முறையை நடைமுறையை வந்து விஜயும் கொண்டு வருவார்னா இவர் இன்னொரு திராவிட கட்சி தான். அருள் கூர்ந்து இனிமேல் தமிழ் தேசியங்கிற சொல்ல நீங்க பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. திராவிட கட்சிகள் தான் உதட்ட அளவுல எல்லா கொள்கையும் பேசிட்டு செயல்பாட்டுல இந்த மாதிரி கேவலமா நடந்துக்குவாங்க. அப்படிதான் நீங்களும் நடந்துக்கிறீங்க. எப்படி முதல்வருக்கு இதுல மாறு தட்டிக்க ஒண்ணுமே இல்லையோ, விஜய்க்கும் இதுல மாறு தட்டிக்க ஒண்ணும் இல்லை.